வெளிப்படையாகவே ஓட்டு ஜிகாத்தை ஆதரிக்கிறது காங்கிரஸ். ராகுலை கடுமையாக விமர்சித்த பிரதமர் மோடி. பாஜக ஆட்சியில் பத்திரிகை சுதந்திரம் சிதைந்துள்ளது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் விமர்சனம். பள்ளி கல்லூரிகளில் கல்வி தொடர்பான திரைப்படம் திரையிடுவது குறித்து பரிசீலியுங்கள். தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. நீர்நிலைகளை சீரமைக்கும் பணிகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். அண்ணாமலை வலியுறுத்தல். நீலகிரி வரும் வாகனங்களுக்கு இ-பாஸ் கட்டாயம். மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு. ஒரு காலத்தில் ஏழ்மையின் தாயகமாக இருந்த இந்தியா இப்போது அனைத்து துறையிலும் முன்னேறியுள்ளது. ஆளுநர் RN Ravi பெருமிதம். ஓடும் ரயிலிலிருந்து தவறி விழுந்து கர்ப்பிணி உயிரிழந்த விவகாரம் விசாரணைக்கு ரயில்வே உத்தரவு. அரசியலுக்கு வரும் எண்ணம் இல்லை. சென்னையில் நடிகை ஜோதிகா பேட்டி. ரேபரலியில் ராகுல் காந்தி படுதோல்வி அடைவார். அமித்ஷா யூகம். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்குவது தொடர்பான வழக்கு மே 7ஆம் தேதிக்கு ஒத்திவைத்த உச்சநீதிமன்றம். மேற்கு வங்காள கவர்னர் மீது பாலியல் புகார். மம்தா பானர்ஜி கடும் விமர்சனம். இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம். 2000 பேர் கைது. வெளுத்து வாங்கும் வெயில். கொடைக்கானலில் அலை மோதும் சுற்றுலா பயணிகள் கூட்டம். தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் கோடை மழைக்கு வாய்ப்பு. வானிலை ஆய்வு மைய தென் மண்டல தலைவர் பாலச்சந்திரன் பேட்டி. இன்றைய IPL போட்டி பெங்களூரு குஜராத் அணிகள் மோதல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.